உண்மையிலே இது இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் தான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இது தீர்மானம் கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை அவர் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடியத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலேயே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமாக இருக்குமென்றதையும் சொல்லி இந்த மேச்சத்திரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே மயிலத்த மடு என்ற பிரதேசம் மற்றும் குறித்து போற்றிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் திரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலேயும் இருக்கு கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்கள் இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால் அடித்து என்னுடைய முதுவெலும்பை எடுக்க உடைக்க போகிறேன்னு சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது அந்த வகையிலே இந்த மேச்சல் திரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்த மடு அதே போல் கெவிலியா மடு அதே போல் மட்டக்கிழப்பில் உன்னிச்சை மேசைக்கல் மேசைக்கல் ம பிரதேசம் கருவாச்சோலை இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் பல பிரதேசங்களிலே பிரதேசங்கள்லேயே மேச்சத்தரை பிரச்சனை அம்பாரா மாவட்டத்தையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு திருவண்ணாமலையிலயும் இருக்கு அப்ப இந்த இந்த மேச்சல் தர இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்டகாலமாக இந்த பிரச்சனைக்கான நீண்டகாலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை அரச அதிகாரிகள் மிக இலகுவாக இது சொல்வார்கள் இது மகாவலியோட சம்பந்தப்பட்டது இல்லாட்டி ஃபாரஸ்டும் மகாவலியும் இரண்டு பேரும் முனைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி அரச நிலம் ஆனால் இந்த மைலத்த மடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்த மடு இருக்கிற பிரதேசத்தில் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அந்த பிரதேசத்திலே இருக்கு எத்தனையோ ஆண்டுகளாக வந்து பெரும் செயல் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய கால்நடைகளை இந்த மேச்சத்தரைக்கு கொண்டு போக சொல்லி விவசாய ஆரம்ப கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையிலே இந்த விடை இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே சில சில விடயங்களை நாங்கள் முன்னெடுத்து வந்தோம் அந்த நேரத்திலே மூவாயிரம் ஏக்கர் அரசாங்கம் அதை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்காக சொல்லியிருந்தார்கள் நாங்கள் மயிலத்து மடுவிலே மட்டும் ஆறாயிரம் ஏக்கர் வேணும் என்று சொல்லியிருந்தாங்க அப்ப என்னுடைய முதலாவது கேள்வி நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதலில் இருந்து முதலாவது ஸ்டெப்ல இருந்து மீண்டும் நாங்கள் பிரச்சனையா

හ ක්‍රියත්ම කනද කියනකට ඔබතුමට පිළිතුර තමයි මේ ඔබතුම දන්නවා කාලක් තිසි ඇදන ප්‍රශ්නය ඔබුතුමකිවවාගේ ඒවගේ සංකීර්ණ සහ සංවේදී කාරණාවන් මෙහි තිබෙනවා. අපි අලුදෙන් පටන් ගන්න කෙක් නෑදැ තොරතුරු තවතුරත් විස්ත්‍රටික් කියනවන. කෝර පත්ව දකුණ ප්‍රාදශලයම් කොට්ටාත් මයිලත්තුමනු ප්‍රදේශයේ මහවැලි අධිකාරයට අයිති ඊඩම්වල මේ තතුරනපුූ මිතියනවා දැනටත් මහමවැලි අධිකාරය. අක රක්දාස්තුන් සයක පමණ මේ මයින් ගල් දාලාක වෙන් කරන්නඩ අඩ අදාළටයුතු පටන් කරන්න තියෙනවා. ඒවගේ වනසාංක්ෂණ ධදිපාක්මයතුට අයිති ඉඩම්වලට මේ ගවයි ඇතුළු කරල්ලා දැන්ටම කෑම සඳ ඇතු ඇතුවත් කළ තියෙනවා තාවකාලිකව ගැසත් කරන්නට කලින් තාව කාලිකව වනසාංක්ෂණ දිපාර්මයන්තු මේ ඳහා ගොවියන්ට ඉඩ ලබාදීල තියනවා එකොට මේම දැන් ඇතරම ක්‍රියාත්මක වෙනේඒ වාලුතෙන් පටන් ගන්නො පළමි අපි සාකච්ඡා මටම මේ තියෙන වනේ යම් ක්‍රාදාමයක් කියනවා. එවගේම ප්‍රාදශලයකම්ලා හරහාම සබධ සාකච්ා වෙල තිනවා ආයතනතට සාකචා වෙමින් තිබෙනවා. එහෙද ක්‍රියාදාමයක් කියනවා සමහරේවට මේ නීතිනය ක්‍රියාමර්ගත් ගනිමින් තිබෙනවා ගරු මවර සභා අයරලේ නොඩිය. ரெண்டாவது கேள்வி என்னென்று சொன்னால் சரி கௌரவ அமைச்சர் சொன்னது போல இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள் நான் நினைக்கிறேன் இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம் அந்த வகையில் இது தொடர்பாக கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிகளை நாங்கள் தாரம் ஆனால் அதுவரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்ட வீடு வழங்குவது கம்பன்சேஷன் இந்த நஷ்ட வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்துல குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர் நாங்கள் அந்த இடத்திலே நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதிமூன்று பேரை ஒரு நீதிமன்ற த நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள் இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்ட வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் சொல்லியிருந்தார் ஆனால் அந்த நஷ்டீடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பி அந்த வழங்கவில்லை அது இல்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்தில் ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்திலே இருந்து அந்த யானவேலி யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த பயிரை செய்வதற்கு வழங்கி அந்த இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை செய்து குழப்பங்களை ஏற்பாடு செய்கிறார் அதே போல இந்த விவசாயத்திலே ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்ட வீடு வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டீடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் காலவாசம் கொடுத்திருக்கு பெரும்போஷிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர் அந்த வகையிலேயே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டீடு வீடு வழங்குவதுக்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்றது தான் என்னுடைய ரெண்டாவது கேள்வி මකිතන එතුමා වන්දි ලබා දීමත් සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න ප්‍රශ්නයට අදාලොමට නිශ්ෂත ඉළතුරක් මේ වෙලාගේ දෙන්න බැ මේ ප්‍රශ්නයට අදාලව මංිසල කිවෝගගේමක සංකීරණ ප්‍රශ්න කාලඇතිසි ඇල එන ප්‍රශ්ණය එවගේම සම්වේධ කාරණා තියන ප්‍රශ්නය ඒ සම්බඳධ අප අත්තරම අමාත්‍යංශයක් දිහට අපේ ප්‍රතිපත්යනුවන් නිෂ්පාදන ආර්ථකයක් ඇතිකිරීම තම යපේ අරමුණ ඒ අදින් මේ ප්‍රශෂ සන්පත් සබන්ධෙන් අපි ඉතාමත් ඕනෑ කමිසාවක්කීම බලනවා ඔවන් සඳහා පහසුකන් සැබවීම සඳහා පේ රැමුණක් තිබෙනවා. ඒ අර්ථයෙන් මේ ප්‍රශ්නය මෙ විරක්වේ ොෝ ත ගල හමුදරත් ප්‍රශන ල න අන්ගත් ෘත්ම ප්‍රශ්න ලදෙන තුරුණ භූමි ගවය ැති කරම සඳහුන්ගේ හර සඳහ තුරුණූමි වෙන් කිරීමම්බන්ධ මේ සම්බන්ධ අපි ස්තතිර විශ්ු මක් ලබාදීමට මේ පාක්ෂයක් ආයතන කීපයක් තිබෙනවා. ඒ අයතනයක ගන්දුනු කරමින් සාකච්ඡා කරමින් ස්තරවිස්ු මක් ලබාදීම සඳහපී ඕනෑ කමෙන් අතේංශක්ක විල ඒ සඳහා කටහිුතු කරන කිය ඇතුතර දෙන කැමති ඇතුමගේ එ ගොඩක්රනු කෙන ඒ සමධ අතරම මට මේ ප්‍රශ්න ආදාලාව ප්‍රමණයිමට උත්තර දෙදන පුළුවන් ඒසීමවා ඇතුළේ අපි අමාතංශයක දිරමයකට අදාලපී වරන් ගන්න කමතිගල කියන කැමති බොමුල්.